Hi friends, welcome to Bala's kitchen. இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா, முட்டையை வச்சு சூப்பரான ஒரு போண்டா ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். இது பார்த்திங்கன்னா ஒரு பர்ஃபெக்டான டீ டைம் ஸ்நாக்ஸ்னு சொல்லலாம். ஒரு அட்டகாசமான ஒரு சுவையில் வாங்க அதை ஈஸியாக டேஸ்டியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நான் இன்றைக்கி ரெண்டு முட்டை ரெண்டு வெங்காயம் எடுத்திருக்கேன். வெங்காயத்தை நல்லா பொடிசாக ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ முட்டையை வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருங்க. இந்த மாதிரி மெலிசாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வெங்காயத்தை நல்லா பொடிசாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நீள வட்டமாக நல்லா பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. வெங்காயத்தை நல்லா உதிர்த்து விடுங்க கையாலவே. பாருங்கள், இந்த மாதிரி உதிர்த்து எடுத்துக்கணும். இப்போ வெங்காயம் பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் பொடிசாக கட் பண்ண இஞ்சி சேர்த்துக்கலாம். பொடிசாக கட் பண்ண பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு பச்சை மிளகா எடுத்திருக்கேன் காரத்துக்கு. உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் தேவையான அளவுக்கு பெருங்காய பொடி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுட்ரு சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே பச்சை மிளகா சேர்த்துருக்கோம், காரத்தை பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் அரை கப்பு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் நான் அரிசி மாவு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே கையை வச்சு நல்லா கலரி விடுங்க. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கோங்க. ரொம்ப தண்ணி ஆகவும் ஆகக்கூடாது, கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப நார்மலாக மீடியமாக இருக்கணும். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா பிசறிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். நம்ம போண்டா பிடிச்சி எடுக்க இந்த மாதிரி இருந்தால் தான் சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், ரெடியான மாவை இந்த மாதிரி உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. உள்ள கையில் வச்சுட்டு நம்ம இப்போ வேக வச்ச முட்டையை நம்ம சென்டரில் சேர்த்துக்கலாம். இப்போ முட்டையை சென்டரில் வச்சுருங்க.
இப்போ பார்த்திங்கன்னா அது மேலே நம்ம கொஞ்சம் மாவு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதை நல்லா போண்டா மாதிரி பிடிச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி இப்போ ரெடி ஆயிடுச்சு. கடாயில் எண்ணெய் வச்சுருங்க. எண்ணெய் காஞ்ச உடனே நம்ம சேர்த்துக்கலாம் உள்ள. இதே மாதிரி ஒன்று ஒன்றா எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி விட்டு நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக வைக்கணும். சிம்மில் வச்சிடாதீங்க, ஃப்ளேம் அதிகமாகவும் வச்சிடாதீங்க, மீடியமாக வைங்க. அப்போ தான் அது உள்ளெல்லாம் நல்லா வெந்து வரும். பாருங்கள், சூப்பராக போண்டா ரெடி ஆயிடுச்சு. டீயோட கூட வச்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்குங்க. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா. எப்பவுமே செய்கிற முட்டை போண்டா இல்லாமல் இது ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்கும். இதே மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். Thank you.